நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாம் வாங்க. இரண்டு மாடுகளுமே வந்து கைக்கறவை மாடுகளாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டுமே வந்து இரண்டாம் ஈத்து மாடுங்க. நல்ல கறவைத்தனம் உள்ள மாடுகள் தாங்க. தற்போதைக்கு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மாடும் சேர்த்து 18 liter வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இரண்டு மாடுகளோட விற்பனை விலை வந்து 80,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விருப்பக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே எம் கல்லுப்பட்டிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. இரண்டுமே வந்து இரண்டாம் ஈத்து கை கறவை மாடுகள்ங்க. நல்ல கறவைத்திறன் கொடுத்துருக்குதுங்க. இளம் கறவையில் தற்போதைக்கு வந்து 18 liter வந்து ரெண்டு மாடும் சேர்ந்து கறந்துட்டு இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 80,000 சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கல்லுப்பட்டிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.